ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் Politics பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
Sir, இப்போ பங்களாதேஷில் ஏற்கனவே இந்திய ஆதரவு ஒரு அரசுக்கு எதிராக தான் ஒரு குரூப் கிளம்பி இப்படியான வன்முறைகளை செஞ்சுட்டு இருக்கு. அந்த பிரதமர் அங்கிருந்து ராஜினாமா பண்ணிட்டு கிளம்பும்போது மறுபடியும் இந்தியாவுக்கே வராங்க. இப்போ இந்தியா அடைக்கலம் கொடுக்குது. அப்போ இவங்களுக்கு பேக் போனால் இந்தியா தான் இருக்குன்னு, அப்போ இந்தியாவுக்கு எதிரான அந்த கோபம் இந்த கும்பலுக்கு இன்னும் அதிகமாகிறதுக்கான வாய்ப்பு உருவாக்காதா
அதை வச்சு அவங்க சொல்லுவாங்க, செய்வாங்க. ஆனால் இந்தியா எப்பயுமே இந்த பெருந்தன்மையான இருந்திருக்கு. அதில் நமக்கு வந்து குழப்பம், திபெத்தில் தலாய் லாமாவாக இருக்கட்டும், இவங்களாக இருக்கட்டும், நான் வந்து தஸ்லிமா நஸ்ரீனா இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், நீங்கள் வந்து யாராவது ஒருத்தர் அடைக்கலம் தேடி வந்தாலும் கொடுக்குற இடத்துல இந்தியா இருந்திருக்கு. நம்ம வந்து அதை வந்து நம்ம போயிட்டு வா தப்பிச்சு போடணும்னு சொன்னதே இல்லை. யார் கேட்டாலும் கொடுக்குற இடத்துல இருந்திருக்கிறோம். இதுக்கு அதுபோல் நம்ம இந்தியா நமக்கு வந்து பங்களாதேஷ்க்கு ஆதரவாக இருந்ததுன்னு தான் நம்ம பெருமையே. பங்களாதேஷ் உருவானதுக்கு காரணமே இந்தியாங்கிறதுல யார் மறுத்திருக்கிறா? அந்த போர் வெற்றியை நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். பங்களாதேஷிகள் நன்றியோட நினைவு கூர்றாங்கன்னு நான் சொல்கிறேன். அது ஒரு கசப்பான அனுபவம் இல்லை, அது ஒரு இனிப்பான அனுபவம். அதை நன்றியோடு நினைக்கிறாங்கன்னு நான் சொல்கிறேன். இஸ்ரேல் மாதிரி, நேபாள் மாதிரி, ஸ்ரீலங்கா மாதிரி பங்களாதேஷ் நன்றியோடு நினைக்கிறது. ஆப்கானிஸ்தானில் நினைக்கிறாங்க. ஆப்கானிஸ்தான் தலிபான்கள் வந்து ஒரு காலத்தில் பயங்கரவாதிகளாக பார்க்கப்பட்டவங்க சார். உலக நாடுகள் இன்னைக்கு வரைக்கும் கவர்மெண்ட் அங்கீகரிக்க மாட்டுது. நம்மகிட்ட நல்ல டச்சில் இருக்கிறாங்க. அது வந்து ஆப்கானிஸ்தானுக்கும் நமக்குமான உறவு, தலிபானுக்கும் நமக்குமான உறவுல கன்ஃபியூஸ் பண்ணிக்க கூடாது. அந்த தலிபானும் ஆப்கானிஸ்தான்காரன் தானே. அவன் யோசிக்கிறான், ஏய் நமக்கு எப்பவுமே சப்போர்ட் பண்ண வேண்டாம், அவன் கவர்மெண்ட் நம்ம மாற்றிடும், நமக்குள்ள சண்டை, நான் கவர்மெண்ட்டை மாற்றிட்டேன். ஆனால் India is always my friend. இது அவங்களுக்குள்ள உள்ள பங்காளி சண்டை, நெவர் டேர்ன் அகேன்ஸ்ட். அவங்களுக்கும் பாகிஸ்தானுக்கும் இன்னும் பங்காளி சண்டை ஓடிட்டு இருக்கு. அவங்களுக்கும் நல்ல நமக்கு நல்ல நட்பு ஓடிட்டு இருக்கு. நம்ம அப்படி தான் இருந்துருக்கோம். நம்ம என்னைக்குமே உறவுகளை டிஸ்டர்ப் பண்ணது இல்லை. இந்த பாகிஸ்தான் மாதிரி சைனா மாதிரியான நாட்கள் தான் நோண்டிக்கிட்டே இருக்கிற வேலையை பண்ணுவோம். நம்ம அப்படி என்னைக்குமே பண்ணது.
சார்? இப்போ அதான், இப்போ இதுவே அங்கே இருக்கக்கூடிய இந்தியர்களுக்கு இந்துக்களுக்கு அச்சுறுத்தலாகாதா நம்ம அடைக்கலம் கொடுக்கறதே?
ஆமாம், அச்சுறுத்தலாக தான் இருக்கும். அதனால தான் நம்ம வந்து தூதரகத்திலலாம் கிளம்பி வந்துருங்கன்னு சொல்கிறோம், இந்தியர்கள்லாம் பாதுகாப்பாக இருக்குன்னு சொல்கிறோம். அந்த அலர்ட் நோட்டீஸ் கொடுத்தது பூராமே அதனால தான். அது வந்து இந்தியர்கள் நோக்கி திரும்பி இருக்கு, இந்துக்கள் நோக்கி திரும்பி இருக்குங்கிறது உண்மை தானே.
இப்போ புதுசாக பதவியேற்றிருக்கக்கூடிய அந்த பிரதமர், இடைக்கால பிரதமர் யூனுஸ் அவர் குறிப்பிடுறார், இந்தியா பங்களாதேஷில் நடக்கிற இந்த விவகாரத்தை ஒரு உள்நாட்டு விவகாரம்னு குறிப்பிட்டது ரொம்ப வலிக்குது. நாங்கள் வந்து ஒரே குடும்பம்னு நினச்சிட்டு இருந்தோம், இப்படி அவங்க சொல்லியிருக்க வேணாம், ஒரே குடும்பமாக தான் நம்ம இருக்கிறோம்னு இப்போவும் நினைக்கிறேன்னு அவர் பேசுகிறாரு. இப்போ தலையிடணும்னு எதிர்பார்க்குறாங்களோ?
அப்புறம் உள்நாட்டு விவகாரம் சொன்னால் ஒரே குடும்பம்னு யார் சொல்றாரு? இந்தியாவை ஒரே குடும்பம்ன்றாரு.
இந்தியா நம்ம எல்லாம் ஒரே குடும்பம், பங்களாதேஷ் எல்லாம் ஒரே குடும்பம், இங்கே நடக்கிற விஷயத்த உள்நாட்டு விவகாரம்னு இந்தியா அப்படி சொல்லக்கூடாது, அது எனக்கு வலிக்குதுன்றாரு.
பரம பரம சந்தோஷம். எனக்கு சரியான அந்த டெக்ஸ்ட் கான்டெக்ஸ்ட் எனக்கு புரியலை, அவர் என்ன சொன்னார்னு.
It's hurt me.
இல்லை, அதை அதான் அது என்ன சென்ஸ்லன்னு சொல்ல, அவர் ஒரே குடும்பம்னு இந்தியா சொன்னார்னா பரம சந்தோஷம் தான்.
அவங்க வந்து
நாமளும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி இன்னைக்கு வாழ்த்து தான் சொல்லியிருக்காரு. நீ வந்து எனக்கு ஃபேவரான கவர்மெண்ட் நீ யாரா வந்திருக்கேன்னு சொல்ல, வாழ்த்து தான் சொல்லியிருக்காரு. நம்ம வந்து அந்த இந்துஸ்க்கும் இந்தியர்களுக்கும் பாதுகாப்பு தான் சொல்லியிருக்கு. நம்ம வந்து ஏற்கனவே நான் பல முறை சொன்னது தான், அங்கே எந்த கவர்மெண்ட் வருதுங்கிறது நமக்கு பிரச்சனையே இல்லை. அவங்க இந்தியாவுக்கு எப்படி இருக்கிறாங்க மட்டும்தான் நம்ம பார்க்கணும். நாம் எப்பயுமே அவங்களுக்கு ஃபேவராக தான் இருந்திருக்கோம்.
அதான் சார், இப்போ இந்த சுச்சுவேஷனில் இப்போ நம்ம தலையிட்டு இருக்கணுமோ இந்த இந்த நிகழ்வுகளில் இப்படியான வன்முறைகள் நடக்கும் பொழுது?
எ எந்த அளவுக்கு தலையிட்டு இருக்கணுமோ அந்த அளவுக்கு தலையிட்டு இருப்பாங்க.
ம்
தலையிட்டிருப்பாங்க. அதில் வந்து எந்த அளவுக்கு முடியுமோ அதை செஞ்சுருப்பாங்க.
ஏன்னா இன்டர்னல் விவகாரம்னு இதை சொல்லாதீங்கன்னு இந்தியா கிட்ட
இன்டர்னல் விவகாரம் தான். இப்போ பாருங்க, ஒரு ஒரு அவர் சொல்கிற அந்த குடும்பமே வச்சுக்கோங்க, நான் அந்த கான்டெக்ட் என்னன்னு எனக்கு புரியல, அவர் நான் பார்க்கல. ஒரு கூட்டு குடும்பம் இருக்குது, அவர் பெரிய குடும்பம் சொல்லி இந்தியா நூற்றி நாற்பது கோடி பேர் அவங்க இருக்காங்க, கூட்டு குடும்பம் வச்சுக்கோங்க. அதில் வந்து ஒரு மாமனார் மூத்தவர் இருக்கிறாரு, கணவனுக்கும் மனைவிக்கும் அங்கே பிரச்சனை வருது. அப்போ மாமனார் எப்பா பேசிட்டுக்குன்னு சொல்லுவார், போய் வாங்க உட்காருன்னு சொல்லிட்டு அவர் நடுவில் உட்கார முடியாதுல்ல. கணவன் மனைவிக்குள்ள தான் பிரச்சனை, கணவன் ஒரே வீட்டுக்குள்ளே இருந்தாலும் அவங்க தானே பேசிக்கணும். அதை சொன்னால் அதில் வந்து என்ன இருக்குது? அதில் அதில் வந்து நம்ம இந்தியா வந்து பங்களாதேஷுக்கு விரோதமாக ஒரு நாள் எந்த நாட்டுக்கு விரோதமாக, பாகிஸ்தானுக்கு விரோதமாக செயல்பட்டதில்லை சார். நம்ம நம்ம அங்கே பஸ் கூட போய் தானே சார் அவங்க லா கார்கிலுக்கு வந்தாங்க. லாகூருக்கு வாஜ்பாய் கிளம்பி போகிறார் சார் பஸ்ஸில். ஒரு நாட்டுடைய பிரதமர் வந்து அந்த பாகிஸ்தான் கூட போனார். நவாஸ் ஷெரீப்புடைய வீட்டு கல்யாணத்துக்கு வா நரேந்திர மோடி போகிறார். நம்ம வந்து உறவை எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கோம், கையை நீட்டிக்கிட்டே இருக்கிறோம். அவங்க ஒவ்வொருத்தரும் கையை வெட்ட வந்துட்டு இருக்கிறாங்க. நம்ம என்ன செய்யறது? அப்புறம் நம்ம
பங்களாதேஷ் புதிய பிரதமர் ஒரு தம்பி வீட்டில் வந்து பத்தி எரியுது, தம்பி வீடு பத்தி எரியும் போது அது எப்படி உள்நாட்டு விவகாரமாக இருக்க முடியும்? அது அது எப்படி அவங்க வீட்டு பிரச்சனையாக இருக்க முடியும்? அப்போ சகோதரன் இயல்பாக அணைக்கிறதுக்கு வந்து தான் ஆகணுன்ற அந்த சென்ஸை முன்வைக்கிறார்.
வரத்தான் செய்வோம், அதில் என்ன சந்தேகம் கேட்டால் நான் தான் தேவையானாலும் தலையிட்டு இருப்பாங்கன்னு சொல்லலை. அது தலையீடே ஒரு தப்பாக வரக்கூடாதுல்ல. இப்போ வந்து ஸ்ரீலங்கா போரே இந்தியா தான் நடந்துச்சுன்னு ஒரு பழி வேறு உழுதுல. நம்ம வந்து அவங்கள அமைதிக்கு நம்ம முயற்சி பண்ணுறோம். ஐபிகேஎஃப் நம்ம போனோம், இந்தியன் பீஸ் கீப்பிங் ஃபோர்ஸ்னு போச்சு, அதுவே மைனஸ் ஆச்சுன்னு சொல்லி பஞ்சாயத்து ஆச்சு. நீங்கள் ஐபிகேஎஃப் அனுப்புனது தான் தப்புன்னு ஒரு பெரிய பிரச்சனை வந்துச்சு. அப்போ நம்ம எவ்வளோ நமக்கு வந்து அண்டை நாடுகளில் ஒரு ஒரு லெவல் இருக்குது. திடீர்னு நீங்கள் சேர்ந்து இதே திரு பிரபாகரன் அவர்களே, நாங்களும் சிங்களர்களும் சகோதரர்கள், இது இந்தியா தர முடியாதுன்னு சொல்லியிருக்கிறார். சரிங்களா? அப் அந்த பிரச்சனை தான் உண்டு. அதாவது நீங்கள் தடக்குன்னு அந்த பக்கம் போகக்கூடிய வாய்ப்பு உண்டு யாராக இருந்தாலும். அப்போ நமக்கு ஒரு லிமிடேஷன்ஸ் இருக்குது. அதான் நான் சொன்னேன், எந்த அளவுக்கு தலையிட்டால் சரியோ அந்த அளவுக்கு தலையிட்டிருப்பாங்கன்னு நான் சொன்னேன். தலையிட்டிருக்காதுன்னு சொல்லலை, தலையிடக்கூடாதுன்னு சொல்ல, கட்டாயம் தலையிடும். நம்ம பக்கத்து வீட்டில் நெருப்புன்னு அவர் சொன்ன கணக்குலேயே அது நம்ம சுவருக்கும் வர்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? அப்போ நம்ம அலர்ட்டாக இருக்க தான் வேணும். அவங்க செஞ்சுக்கிட்டு தான் வச்சிருப்பாங்க. என்ன எவ்வளோ முடியுமோ அவ்வளோ முன்னெச்சரிக்கையாக சில விஷயங்கள் முயற்சி பண்ண தான் செஞ்சுருப்பாங்க.
உடனடியாக அமைச்சர் ஜெய்சங்கர்கிட்ட பிரதமர் என்ன விஷயம்னு கேட்டறிஞ்சிருக்கார். எதிர்கட்சி தலைவரும் பேசியிருக்கிறார். அனைத்து கட்சிகள்கிட்டையுமே வெளியுறவுத்துறை வந்து விளக்கி இருக்கிறதா செய்திகள்லாம் வந்துருந்துச்சு. அப்போது இந்தியாவுக்குள்ள என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறதுக்கான ஒரு ஏற்பாடுகள்லாம் போய்கிட்டு இருக்கு, எல்லாரும் தயார்படுத்தி தான் வச்சிருக்காங்கன்னு புரிஞ்சுக்கலாமா சார்?
அவங்களுக்கு எவ்வளோ தெரியணுமோ அவ்வளோ சொல்லியிருப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து அனைத்து கட்சி கூட்டம் போட்டேன்னு அங்கே வந்து சீதாராம் யெச்சூரிக்கு நம்ம எவ்வளோ சொல்லணுங்களா நம்ம பார்க்க வேண்டியதில்லை. அது அரசாங்கத்துக்கு அதிலே பார்த்தீங்கன்னா பிரதமருக்கு வந்து நூறு சதவீதம் தெரியும், வெளியுறவுத்துறை அமைச்சருக்கு தொண்ணூறு சதவீதம் தெரியும், பாதுகாப்புத்துறை அமைச்சருக்கு எண்பது சதவீதம் தெரியும், நிதியமைச்சருக்கு வந்து எழுபது சதவீதம் தெரியும். அதுலேயே ரேஷியோ வந்துடும். இராணுவ தளபதிக்கு வேற தெரியும், சரிங்களா? அந்த மாதிரி ஒவ்வொரு ஒரு எதிர்கட்சி தலைவருக்கு ஓரளவு தெரியும். அப்படி ஒவ்வொரு லேயர் வச்சுருப்பாங்க. எல்லாருக்கும் எல்லாத்துக்குமே சொல்லிட்டு போஸ்ட் அடிக்க வேண்டியதில்லை.
இல்லை, நம்ம ஒரு ஸ்டாண்ட்ல இருக்குங்கிற ஒரு
அதில் யாரும் டிஃபர் பண்ண மாட்டாங்க. அதில் ஒரு அக்கன்னா ஏதாவது சும்மா போய் ஒரு அறிக்கை கிரிக்கை கொடுப்பாங்களே தவிர அதில் அதில் டிஃபர் யாரும் பண்ண அவங்க வந்தாலும் அந்த சிக்கல் தானே. நாளைக்கு அவங்க கவர்மெண்ட் உட்காந்தாலும் அந்த சிக்கல் தானே. பங்களாதேஷையோ ஸ்ரீலங்காவையோ நேபாளையோ பாகிஸ்தானையோ சைனாவையோ எப்படி எதிர்கொள்ளணுங்கிறதுல எல்லாருக்கும் ஒருமித்த கருத்து தான்.
ஏற்கனவே நம்ம பங்களாதேஷ் சுதந்திரத்திற்காக களமிறங்கிய போதே அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் கடுமையாக எதிர்வினையாற்றியிருந்தாங்க, எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க. இப்போ ஷேக் ஹசீனாவுக்கு நம்ம அடைக்கலம் கொடுக்கறது அல்லது நம்ம எந்த லிமிட்ல அந்த விவகாரத்தில் தலையிடுறோங்கிறது, இதுக்கு எதிர்ப்புகள் வரலாம் இல்லையா? அந்த எதிர்ப்பு
அமெரிக்கா வந்து நம்மகிட்ட எந்த பிரச்சனையும் வச்சுக்கிடாது டைரெக்டாக. அவங்க வந்து ரொம்ப இன்டெரக்டாக, அதாவது ஃபோர்த் ஃபிஃப்த் லேயரில் ஏதாவது ட்ரை பண்ணலாம். நம்ம சைனாட்ட ஒரு உறவை மெயின்டைன் பண்ணுறோங்கிறது அவங்களுக்கு ஆகலை. ரஷ்யாட்ட நல்ல ஃப்ரெண்டாக இருக்கோங்கிறது அவங்களுக்கு ஆகவே இல்லை. அதனால தான் அவங்க பாகிஸ்தான்ட்ட ஒரு ரிலேஷன் வச்சுட்டே இருக்கிறாங்க. சரிங்களா? பாகிஸ்தான் அவங்க கழட்டி விடவே இல்லை. நீ எக்கடுங்கிட்டு போ அப்படின்னு விடல. அவங்க வந்து சைனா, இப்போ சைனாவுக்கு வந்து அவங்க பயங்கர டிகிரி தோஸ்தாக இருக்கிறாங்க. அப்போ கூட அவங்கள ஏன்னா நம்ம வந்து நம்ம எல்லாருடையும் நட்பு பாராட்டணும் அப்படிங்கும்போது இவங்களுக்கு ஒரு அக்கனா வைக்கணுங்கிறக்கா அவங்க ரெண்டு பக்கம் ஒரு நட்பு வச்சுட்டு இருக்காங்க. அவங்க பாகிஸ்தானை கழட்டி விடவே இல்லை, பாகிஸ்தானை கூட வச்சுக்கிட்டே உட்காந்துருக்காங்க. அப்போ சைனாக்கு அவங்க பயங்கர க்ளோஸுங்கிறது தெரியும். நம்ம சைனாவை க்ளோஸாக இருக்க விரும்புகிறோம் அப்படிங்கிறதும் நம்ம ரஷ்யாவுக்கு பயங்கர டிகிரி தோஸ்தாக இருக்கணும் அவங்களுக்கு ஒருத்து. அதனால் அவங்க டேரக்டாக, பட் அவங்களுக்கு தெரியும் இந்தியா வந்து ஒரு நல்ல சக்தி அப்படிங்கிறது தெரியும், இந்தியா ஒரு கெடுதலும் பண்ணலங்கிறது தெரியும். அதனால் நீங்கள் சம்மந்தம் இல்லாமல் எதுக்கு பண்ணுறீங்க ஒரு கேள்வி வரும், புரியுங்களா? உலகத்தின் அமைதியின்மைக்கு நீங்கள் ஏதாவது ஒன்று செஞ்சால் தானே நீங்கள் வந்து ஏன்பா செய்கிறேன், நான் பெரிய அண்ணன் நான் கேட்பேன்னு சொல்லுவோம். நம்ம ஒன்றுமே செய்யலையே, நம்ம வந்து இன்னும் நட்புக்காரன் தான் நீட்டிகிட்டு இருக்கோம், சண்டைக்கு வர்றவன்ட கூட சமாதானம் பேசிகிட்டு இருக்கோம். அப்போ நீங்கள் என்ன காரணம் சொல்லி வச்சுப்பாங்க? அதனால் டேரெக்டாக அவங்க வர மாட்டாங்க, அவங்க ரொம்ப இன்டெரக்டாக வருவாங்க. சைனாவும் பாகிஸ்தானும் டேரெக்டாக ட்ரை பண்ணிட்டே இருப்பாங்க.